Hi friends, welcome to Prabhas Topics. இன்றைக்கி நம்ம உளுந்தங்களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். அதே அளவுக்கு கருப்பட்டியும் எடுத்து மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உளுந்து நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு இரும்பு கடாயில் மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற கருப்பட்டியை ஃபில்டர் பண்ணி ஊற்றிட்டு அதோட நம்ம உளுந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்து கட்டி இல்லாமல் விஸ்கு வச்சு நல்லா இது பண்ணிக்கலாம். சீக்கிரம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது இரும்பு கடாய்ங்கிறதுனால இது செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் ஆச்சு. பட் வீடியோக்காண்டி நான் வந்து உங்களுக்கு ஸ்பீட் பண்ணி காமிக்கிறேன். உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. பாருங்கள், ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய கருப்பு உளுந்தங்களி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. Okay, bye.